வடக்கு மாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் பாகிஸ்தான் பிரஜைகளின் பிரசன்னம் இந்தியா விசனம். இளஞ்செழியன் யார் என்று விரைவில் தெரியும், நீதிபதி இளஞ்செழியன் பகிரங்கம். பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கும் இலங்கை எச்சரிக்கும் விபத். இசைப்பிரியாவின் கொலைக்கு பின்னால் உள்ள புலனாய்வாளர்கள் சபையில் ஸ்ரீதரன் கேள்வி. அரசு வேலை செய்யும் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி. வடக்கு மாகாணத்தில் வெற்றிலை பாவனை அதிகரித்துள்ளதால் அதனால் பலரது கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள யாழ் மாவட்ட பிராந்திய சேவை பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையாலும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு சிறுவர்களின் கண்களை பாதித்துள்ளமையால் ஆறு சிறுவர்களின் கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்களில் கல் போன்ற பிற பொருட்கள் உட்படும் போது அதற்கு முளைப்பாலையோ சேவலின் குருதியோ கண்களில் விட வேண்டாம். அதனால் ஏற்படும் கிருமி தொற்று காரணமாக நிரந்தரமாக பார்வையில்லாமல் போகும் அபாயம் உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் பாகிஸ்தான் பிரஜைகளின் பிரசன்னம் சமீபத்தில் அதிகரித்து வருவது தொடர்பில் தென்னிந்திய பாதுகாப்பு வட்டாரத்தில் கேள்வி எழும்பியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மன்னாரில் உள்ள காற்றாலை மின் தனியார் நிறுவன காற்றாலை அமைப்பதற்காக இருபத்தி எட்டு பாகிஸ்தானியர்களை அழைத்து வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் பாரிய காற்றாலைகளை நிர்மாணிப்பதற்காக ஈடுபட்டுள்ளதாக நிறுவனம் அப்பகுதியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பிரஜைகள் இரும்பு தொழில் கைதேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு இந்த தொழில்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு பாரிய சுற்றுச்சூழல் பிரச்சினைகளால் உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் மன்னாரில் மேலும் முன்மொழியப்பட்ட காற்றாலை திட்டங்களை அப்பகுதி மக்களின் ஒப்புதல் இல்லாமல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யாமல் செயற்படுத்த வேண்டாம் என்று அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. மன்னார் படுகை பெரும்பாலும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல குற்றச்செயல்களுக்கான பொதுவான வழியாக பயன்படுத்தப்படுவதால் பாதுகாப்பு பிரச்சினைகள் ஏற்படுவதால் அதிகாரிகள் பாகிஸ்தான் பிரஜைகளின் பிரசன்னம் பெரும் அச்சுறுத்தலாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர்வீச்சு நடவடிக்கையின் போது செம்மணி புதைக்குழி கிருஷாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட நிலையில் எட்டு நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்தபோது ஒன்பதாவது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் நான் என நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்திருக்கின்றார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
குமார் பொன்னம்பலத்தை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு, அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெறமாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன். அவர் உடனடியாக புறப்படுமாறு கூறினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இம்மண்ணில் பெண்கள் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கடனை செலுத்த முடியாமல் இரண்டாவது தடவையாக பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிடும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் களுத்துறையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் பிணை முறைகளில் அதிக வட்டி பெற்றுக் கொண்ட கடனும் அதற்கான வட்டியும் செலுத்த வேண்டும். அந்த கடனை செலுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் வெளிநாட்டு டொலர் கையிருப்பு பதினைந்து பில்லியன் டொலராக இருக்க வேண்டும் என I M F A தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைத்த போது கையிருப்பு ஆறு தசம் ஐந்து பில்லியன் டொலர் தான் இருந்தது. இன்றும் அதே அளவுதான் இருக்கின்றது. ஆனால் அதைவிட குறைவான அளவே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அந்த அளவை நோக்கி செல்ல முடியுமா? I M F குறிப்பிட்ட அளவு இருக்காவிட்டால் கடனையும் வட்டியையும் செலுத்தும் போது அத்தியாவசிய தேவையான கேஸ், எரிபொருள் கொள்வனவுக்கு தேவையான டொலர் இருக்காது. அப்போது மீண்டும் பொருளாதார நெருக்கடியா? முக்கிய பிரச்சனை இவ்வாறு இருக்கையில் எந்த கதையும் கதைத்து பயனில்லை. வெளிநாட்டு கையிருப்பு வீதத்தை அதிகரிப்பதற்கு திட்டங்களை அரசாங்கம் வகுக்குமானால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் என்றார். ஊடகவியலாளர் இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக அரசாங்கம் ஆராய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இரண்டாம் நாள் வாசிப்பு மீதான விவாதத்தின் போது கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இசைப்பிரியா என்ற ஊடகவியலாளர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் இசைப்பிரியாவின் கொலைக்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணியாளர் என்றும் அவற்றை ஜெகத் சூரிய என்பவரும் உள்ளடங்குவதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் கூட கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எனவும் அதற்கு பொறுப்பாளி சவேந்திர சில்வா என சரத் பொன்சேகா கூறியுள்ளதாகவும் சிவனேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றும் சுமார் பத்தாயிரம் தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் குறித்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வரவு செலவு திட்டத்தில் வாயில் காப்பாளர்களின் கொடுப்பனவு ஏழாயிரம் ரூபாவிலிருந்து பதினையாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை சாலை மேம்பாட்டு ஆணையத்தில் எழுநூறு பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளனர். இன்று முன்னூறு பேர் பணி நிரந்தரம் செய்யப்பட உள்ளனர். அவர்கள் பணி உறுதி செய்யப்பட காப்போத சாதாரணதர பரீட்சை எழுதியிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.